இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை மகத்துவத்தை மறந்துவிடக்கூடிய ஒரு சூழல் ஒரு காலம் வரும். அப்போது இந்த தேசம் மீண்டும் தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கும். You should not lay your liberty even at the feet of great men என்று சொன்னார். எவ்வளவு உயர்ந்த மனிதராக இருந்தாலும் அவருடைய கால்களில் இந்த மண்ணின் சுதந்திரத்தின் மகத்துவத்தை வைத்துவிடக் கூடாது. இன்னைக்கு வஸ்டா நரேந்திர மோடியுடைய காலில். இன்னைக்கு என்ன வரலாறு இருக்கிறது என்பதை நீங்கள் புத்தகமா எழுதினா தான் நாளைக்கு அது கிடைக்கும். இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போரா இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் ஜவஹர்லால் நேரு தான். இவங்களுக்கு யாருக்காவது காலையில முக்கிய ஆய் வரலன்னா அதுக்கு காரணம் ஜவஹர்லால் நேரு தான் சொல்லுவாங்க. என்னைக்கோ செத்து போன ஜவஹர்லால் நேருவை கூட்டு யாருக்காவது கான்ஸ்டிபேஷன் வந்தா கூட அதற்கு காரணம் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு. இந்திய மக்கள் உலகில் எங்கு சென்றாலும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த மண்ணில் இந்த இந்திய மக்கள் ஒரு மனிதருக்காக கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை எவனாலும் மறுக்க முடியாது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை சொல்லும் பொழுது பாராளுமன்றத்தில் எழுந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், இவர் பேசினா போச்சு, எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றாங்க. யார் காலேஜ் படிக்கும்போது ரூட்டு தலையா இருந்தானோ, யார் காலேஜ் படிக்கும்போது ரூட்டு தலையா இருந்தானோ அவன் தான் லாஸ்ட் ரவுடி போய் சேர்றான். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வா, யார் எங்கு குடிக்க கூடாது என்று சொன்னாரோ அதே குளத்தில் இறங்கி தண்ணீரை குடியுங்கள் என்று மக்களுக்கு உசுப்பேற்றி புரட்சி ஏற்றினார். அதனால் தான் வரலாற்றில் அவர் புரட்சியாளர் அம்பேத்கராக மாறினார். இளைஞர் படை என்கின்ற ஒரு எழுச்சிகரமான ஒரு தலைப்பை கொடுத்து எல்லோரும் வேறு விதமாக யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த மண்ணில் எப்படி வேறுபடுகிறார் என்று சொன்னால், எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருக்கலாம், புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த மண்ணில் எப்படி வித்தியாசப்படுகிறார் என்று சொன்னால், எல்லோரையும் போல வெறும் அரசியலில் கவனம் செலுத்தாமல் தனது அடுத்த தலைமுறைக்கு, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, 1950 ஜனவரி 26 1950னா நீங்க தெரிஞ்சுக்கணும், அப்பதான் சுதந்திரம் வாங்கி ஒரு 3 வருஷம் தான் ஆயிருக்கு. அப்போது ஜனவரி 26 கரெக்டா ரிப்பப்ளிக் டே இல்லையா, அந்த டைம்ல உட்கார்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் யோசித்துக் கொண்டிருக்கிறார். சொல்றார், இந்த தேசம் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கும் அப்படின்னு சொல்றார். எப்போ? 1950ல. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, இப்பதான் சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம், என்ஜாய் பண்ற டைம் இது. ஆனால் இப்படி ஒரு தலைவனை, இப்படி ஒரு தலைமையை உலகத்தில் வேறு யாரும் பெற்றிருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அது ஏன் அப்படின்னா, 3 வருஷம் குழந்தைய வச்சு ஜாலியா சந்தோஷப்படாம, இப்பதான் புள்ள பிறந்திருக்குது, 3 வருஷம் தான் ஆச்சு அந்த குழந்தைக்கு, அதுதான் இந்தியாவுடைய சுதந்திரம். ஆனால் 1950 புரட்சியாளர் அம்பேத்கர் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், சுதந்திரம் கிடைச்சிருச்சு, யார் பிரதமர், யாரு அது இது எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் கவலைப்படுகிறார், சொல்கிறார், நான் கவலையா இருக்கிறேன், எனக்கு வேதனையா இருக்குது. Once again she will lose her independence. மீண்டும் ஒரு முறை இந்த தேசம் தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கக்கூடும். எப்ப அப்படின்னா, இந்த அரசமைப்பு சட்டம் இன்னைக்கு நம்ம தொகுத்து கொடுத்திருக்கிறோமே, இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை மகத்துவத்தை மறந்து விடக்கூடிய ஒரு சூழல் ஒரு காலம் வரும். அப்போது இந்த தேசம் மீண்டும் தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கும். நம்பர் 1, ரெண்டு விஷயம் சொல்றார். நம்பர் 1. ரெண்டாவது, நான் இதை படிக்கும்போது அப்படி ஆச்சரியப்பட்டேன். அதுக்காக தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எங்க போனாலும் இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் தூக்கி நிற்கிறார். எங்க போனாலும் கான்ஸ்டியூஷன் தூக்கி நிக்கிறதுக்கு பின்னால் அதான் காரணம் இருக்கு. அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னது. அது போல இரண்டாவது சொன்னாரு, ஜான் ஸ்டுவர்ட் மில் என்கின்ற ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டுடைய கருத்தை சொல்லி சொன்னார், you should not lay your liberty even at the feet of great men என்று சொன்னார். எவ்வளவு உயர்ந்த மனிதராக இருந்தாலும் அவருடைய கால்களில் இந்த மண்ணின் சுதந்திரத்தின் மகத்துவத்தை வைத்துவிடக் கூடாது. இன்னைக்கு வஸ்டா நரேந்திர மோடியுடைய காலில். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர் பேசினால் கூட அதுதான் சரி அப்படிங்கிறான். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இதையெல்லாம் 1950லேயே, இன்னைக்கு இப்ப நீங்க என்ன டேட்டு, இன்னைக்கு என்ன வருஷம், 2025, அப்படின்னா 75 வருஷத்துக்கு முன்னால ஒரு தலைவரால் சொல்ல முடியும் என்றால் அது இந்த உலகில் இந்த மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கரால் மட்டும்தான் முடியும். அதற்கு காரணம் மற்றவர்கள் அரசியல்வாதிகள், புரட்சியாளர் அம்பேத்கர் கல்வியாளர். எல்லாரும் அரசியலில் ஈடுபடும் பொழுது, எல்லா இளைஞர்களுக்கும் அரசியலின் மீது ஆர்வம் இருக்கும் பொழுது, ஒரு இளைஞனுக்கு கல்வியின் மீது ஆர்வம் இருக்கிறது என்றால் அவர் வரவேற்கப்பட வேண்டியவர், அவர் போற்றப்பட வேண்டியவர், அவர் ஊக்குவிக்கப்பட வேண்டியவர். அதனால் தான் தனதர்சனுடைய இந்த புத்தகத்திற்கு இப்ப புரியும். தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை வரவேற்பதற்கும் அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கும் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் இந்த ஒரு மாணவரின் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் விட்டு சென்ற பாதையின் முதல் படி என்பது அது கல்வி, அது புத்தகம். புத்தகத்தால் மட்டும்தான். அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்றால் கற்பிப்பதற்கு அடிப்படை புத்தகம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரு டிபேட்ல சன் டிவியில வந்து நான் போயிருக்கும் போது பாஜகவிலிருந்து ஒரு நபர் வந்து பேசினார். பேசும்போது சொன்னார், இதுல ஒரு ருசிகரமான ஒரு தகவலும் இருக்குது. ஏன் புத்தகங்கள் முக்கியமானவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏன் வரலாறு ரொம்ப முக்கியமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தகம் படித்தால் நிறைய பேர் நினைக்கிறாங்க இன்னைக்கு ஆன்லைன் இருக்குது, அழகா படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆன்லைன்ல நீங்க படிச்சிடலாம், இன்னைக்கு என்ன வரலாறு இருக்கிறது என்பதை நீங்கள் புத்தகமா எழுதினா தான் நாளைக்கு அது கிடைக்கும். நாளைக்கு அது யாரோ ஆன்லைன்ல எடுத்துட்டு வருவான். நீங்க இன்னைக்கு எழுதினா தான் நாளைக்கு வரலாறு இருக்குது மிச்சமா இருக்கும். அப்படித்தான் இந்த புக்கை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது இந்த மாதிரி வராம ஒரு பேப்பர்ல கொண்டு வந்து தனதர்சன் என்கிட்ட காட்டினார். எனக்கு தெரிஞ்சு ஒரு மேபி 6 months முன்னால் இருக்கும். அப்ப இந்த தலைப்பை பார்த்து விட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டேன். இளைஞர் படை வீரமும் விழிப்புணர்வும் என்று அந்த தலைப்பு பேசியது. அப்ப ஒரு வரலாறு ஒருத்தர் சொல்றாரு, bjp ல இருந்து ஒரு ஆள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போரா இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் ஜவஹர்லால் நேரு தான். இவங்களுக்கு யாருக்காவது காலையில முக்கிய ஆய் வரலன்னா அதுக்கு காரணம் ஜவஹர்லால் நேரு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களா இவங்க கண்டுக்க மாட்டாங்க. என்னைக்கோ செத்து போன ஜவஹர்லால் நேருவை கூட்டு யாருக்காவது கான்ஸ்டிபேஷன் வந்தா கூட அதற்கு காரணம் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு. ஏன் நீங்க பார்த்திருக்கலாம், இவருடைய வன்மம், கடுப்பு, காண்டி எவ்வளவு மேலானது என்றால், நீங்கள் இதுக்கெல்லாம் அது ஒரு ஃபேஷனா போச்சு. எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் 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 6 முறை சொல்கிறார் அம்பேத்கரின் பெயரை மரியாதை இல்லாமல். நாம் எந்த இடத்தில் பேசும் பொழுதும் இந்த மண் இப்படிப்பட்ட சுதந்திரத்தை அடைந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த மக்கள் இவ்வளவு பெரிய எழுச்சி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்திய மக்கள் உலகில் எங்கு சென்றாலும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் வாழ்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கு இந்த மண்ணில் இந்த இந்திய மக்கள் ஒரு மனிதருக்காக கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை எவனாலும் மறுக்க முடியாது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை சொல்லும் பொழுது பாராளுமன்றத்தில் எழுந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், இவர் பேசினா போச்சு, எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றாங்க. இவர் பேரை சொன்னதுக்கு கொஞ்சம் நீங்க ராமர் பேரை சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு விமர்சனம் கிடைச்சிருக்கும் என்று சொல்பவர் வேறு யாரும் இல்லை, இந்த நாட்டினுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா. அப்ப இவங்க என்ன மரியாதை வச்சிருக்கிறான் புரட்சியாளருக்கு? இப்ப இந்த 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 அயோக்கிய பயல்கள் கூட்டம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு சன் டிவியில பேசும்போது அந்த ஆள் சொல்றான், ஜவஹர்லால் நேரு தான் வந்து சைனா ஊடுருவிய போது 1961ல ஒருத்தர் கேட்டாங்கன்னு அவர் சொன்னது எப்படி சொல்றாருன்னா, bjp காரன் எதுக்கும் கேட்ட மாதிரி 71 61 கிடையவே கிடையாது. 61ல போய் கேட்டாங்க நேரு கிட்ட, என்ன இது சைனா வந்து ஆக்கிரமிச்சிருச்சு, எதுக்கு புத்தகங்கள் முக்கியம் என்பதை சொல்ல வருகிறேன், என்ன சைனா ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு நேரு கிட்ட கேட்டாங்க. அப்ப நேரு சொன்னாரு, ஏங்க 17,000 அடி உயரத்துல ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத இடம் அது, அந்த இடத்த பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க, இந்தோஷியன் அப்படின்னு ஒரு இடம். 17,000 அடி உயரத்துல ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத இடம், அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பேசுறீங்களே அப்படின்னு ஜவஹர்லால் நேரு கேட்டார். இதை bjp காரன் சொல்லிட்டு இருக்கிறார் விவாதத்துல, அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பேசுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த கேள்வி கேட்டவர் சொன்னார், உங்க மண்டையில கூட தான் முடி முளைக்காது. கேள்வி கேட்டவர் சொன்னாராம், உங்க மண்டையில கூட தான் முடி முளைக்காது, அதுக்காக அந்த மண்டை முக்கியத்துவம் இல்லைன்னு ஆயிருமா என்று கேட்டார். இது மாதிரி இந்திய மண்ணின் மீது அக்கறை இல்லாதவர் தான் ஜவஹர்லால் நேரு அப்படின்னார். நாம் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவர்கள் என்பதாலும், புத்தக வாசிப்பு நம்முடைய பண்போடு இணைந்திருக்கிறது என்பதாலும், வரலாற்றை நமக்கு பல புத்தகங்கள் விட்டு சென்றிருக்கிறது என்பதனாலும், அடுத்து நான் சொன்னேன் 1961 இந்த வார்த்தையை ஜவஹர்லால் நேருவை நோக்கி கேட்டது உண்மை. இதை கேட்டவர் யார் என்றால் தியாகி என்கின்ற காங்கிரஸ்காரர். அவரும் ஜவஹர்லால் நேருவும் சிறை நண்பர்கள், சுதந்திர போராட்டத்துக்காக சிறை நண்பர்கள். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜாலியா அவர் கேட்டார், இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு. அப்ப வந்து நேரு இதை சொன்னது உண்மை. அப்படி சொன்னதற்கு அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னேன், நேரு மண்டையில முடி முளைக்காதுன்னு இவர் கேட்டாருன்னு சொன்னார்ல அவரு. ஆனால் உண்மை நடந்தது என்னன்னா, அந்த தியாகி சொன்னார், என் மண்டையில கூட தான் முடி முளைக்காது, ஏன்னா அவர் மண்டையில முடி இல்லாதவர், சொட்டையா இருப்பார். அப்ப தியாகி சொன்னார், என் மண்டையில கூட தான் முடி முளைக்காது, அதுக்காக எனக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நேரு நீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. இந்த வரலாற்றை அப்படியே திரித்து, புத்தகங்கள் இல்லை என்று சொன்னால், வரலாறு இல்லை என்று சொன்னால், இது போன்ற புத்தகங்கள் எழுதப்படவில்லை என்று சொன்னால், நாளைக்கு ஒரு பொய் செய்தியை இன்றைய இருக்கக்கூடிய பாசிச அரசாங்கம், பாசிச சிந்தனை கொண்டவர்கள், RSS Sangh Parivar அமைப்புகள் இது போன்ற ஒரு பொய் செய்தியை கொண்டு வந்து நமக்கு திணிப்பார்கள். நாளை ஒரு நாள் கொண்டு வருவார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசமைப்பு சட்டத்தை நமக்கு வகுத்து தொகுத்து இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனை கொடுத்த போது, இளைஞர்கள் நீங்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், there is no Indian in this constitution என்று தங்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதியவர்கள் இதே பாஜகவின் RSS காரர்கள். இந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். ஆனா இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்தை இப்படி வச்சு இப்படி தலையில நொத்துகிறார், இப்படி மோந்துகிறார். யாரு? நரேந்திர மோடி. காரணம், வரலாற்றை மாற்ற பார்க்கிறார்கள். அப்பதான் இந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது, தனதர்ஷன் இடத்துல வந்து சொன்ன பொழுது, எத்தனையோ இளைஞர்கள் அடாவடித்தனத்திற்கும் ரவுடித்தனத்திற்கும் ரவுடிசத்திற்கும் ஒரு பக்கத்துல ஸ்போர்ட்ஸ் அப்படி இப்படின்னு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் எது இலகுவா இருக்குதோ, எது மனசுக்கு சந்தோஷமா இருக்குதோ அதை நோக்கி நகரும் பொழுது, எத்தனையோ இளைஞர்கள் அரசியலை நோக்கி நகரும் பொழுது, நீங்கள் கல்வியை நோக்கி, புத்தகத்தை நோக்கி, கற்பிப்பதை நோக்கி நகர்கிறீர்கள் என்றால் நீங்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கரின் உண்மையான மாணவர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வரலாறுல நமக்கு ஒரு முக்கியமான இடம். வாழ்த்துறையிலேயே என்னுடைய வாழ்த்துறையை நான் கொடுத்து அப்பவே உடனே எழுதி மறுநாளே நான் எழுதி கொடுத்தேன் அந்த வாழ்த்துறை. இளமையில் புத்தகத்தை படியுங்கள் என்று ஊக்குவிக்கவே இளமையில் கல், அதையே சற்று மாற்றி முன்னேற்றி இளமையில் கற்பு என்று ஊக்குவிக்கிறது இளைஞர் படை என்று சொன்னேன். இந்த இளைஞர் படை என்கின்ற புத்தகம் இளமையில் கற்பி நூலின் ஆசிரியர் சட்டக்கல்லூரி மாணவர் அன்பிற்குரிய இளவல் தனதர்ஷன் சமூக பொறுப்போடு, சீர்திருத்த நோக்கோடு, தொலைநோக்கு பார்வையோடு, கவிதை நயத்தோடு, அழகு தமிழ் வளத்தோடு இளைஞர் படையை நேர்த்தி செய்துள்ளார். சட்ட படிப்பிற்கே உண்டான உறுதியும் இளமையும் உண்டான துடிப்பும் புரட்சியாளர் அம்பேத்கர், பகத்சிங், பழனி பாபா ஆகியோர்களை உள்வாங்கியதிலிருந்து உணர முடிகிறது இந்த புத்தகத்திலே. எனவே இதுல பார்த்தா ஒவ்வொரு தலைப்பு, மறைமுகமாக குரல் கொடுப்பவர், நேரடியாக குரல் கொடுப்பவர், போதை, கையில் கத்தி, அறியாமை, வேண்டும் தைரியம், கல்வி மிக முக்கியம், எழுச்சி இளைஞன் ஜார்ஜ், பெண்களின் பாதுகாப்பு, காதலிலும் அரசியல், இதெல்லாம் ஒரு ஒரு தலைப்பு. அற்புதமான செய்திகளை சொல்லியிருக்காரு. ஒன்றும் இல்லையா, முழுசா படிச்சு பார்த்து வாழ்த்துறை கொடுத்தேன். காதலிலும் அரசியல், தேசப்பற்று. ஏன் அப்படின்னா இன்னைக்கு கல்விக்கூடங்கள் எவ்வளவு முக்கியமானவை. ஸ்கூல்ல சொல்லித்தரது தான் நம்ம எவ்வளவு இந்த ரவுடிச கேஸ் எல்லாம் பார்ப்போம். அப்ப அந்த கேஸ்ல பார்க்கும்போது யார் காலேஜ் படிக்கும்போது ரூட்டு தலையா இருந்தானோ, யார் காலேஜ் படிக்கும்போது ரூட்டு தலையா இருந்தானோ அவன் தான் லாஸ்ட் ரவுடிசத்துல போய் சேர்றான். ஆனா யார் காலேஜ் படிக்கும் போதே புரட்சியாளர் அம்பேத்கரை பாருங்கள், தான் படிக்கும் பொழுதே சமூக பொறுப்பு கொண்டார்.
தான் படிக்கின்ற பொழுதே அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை எதிர்த்து கேள்வி கேட்கும் எண்ணத்தை, எதிர்ப்புணர்வை உள்ளே இறக்கினார். கல்வி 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 என்று சுழன்று கலன்று சுழன்று வந்தார். அப்ப அவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். யாரும் இறங்கி தண்ணீர் குடிக்க முடியாது என்கின்ற மகத்குலத்திற்கு மக்களை அழைத்து வந்தார். இப்படித்தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வா, யார் எங்கு குடிக்க கூடாது என்று சொன்னாரோ அதே குளத்தில் இறங்கி தண்ணீரை குடியுங்கள் என்று மக்களுக்கு உசுப்பேற்றி புரட்சியேற்றினார். அதனால் தான் வரலாற்றில் அவர் புரட்சியாளர் அம்பேத்கராக மாறினார். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன் நான், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன் நான். ஜவஹர்லால் நேரு பிரதமரானார். தன்னுடைய அரசியலால், தன்னுடைய சிறைவாசத்தால் ஜவஹர்லால் நேரு அரசியலில் பிரதமரானார். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்களையும் சித்தாந்த ரீதியாக, மகாத்மா காந்தி அவர்களையும் சித்தாந்த ரீதியாக எதிர்த்தவர் அம்பேத்கர். ஆனால் தன்னுடைய கல்வியால் யாரை எதிர்த்தாரோ அவர்களாலேயே இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக வந்தார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய புத்தகங்கள், அவருடைய புத்தக வாசிப்பு. யாரு ஸ்கூல் படிக்கும்போது, ஏன்னா ஸ்கூலு நம்மளை நேர்த்தி செய்யற முக்கியமான இடம், காலேஜ் நம்மளை நேர்த்தி செய்யற முக்கியமான இடம். ஒரு பையன் இருந்தானா, ஏன்னா ஸ்கூலு காலேஜ் எவ்வளவு முக்கியம்னு சொல்றேன். ஒரு பையன் இருந்தானா, அந்த பையனுக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த பையன் வந்து எலக்ட்ரிக் குட்டி எலக்ட்ரிக் குட்டி அப்படின்னா, என்னடா இவன் சரி தப்பு தப்பா சொல்றானே அப்படின்னு சொல்லி, டேய் எவ்வளோ நாள் சொல்லி கொடுத்தாலும் உனக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது, போடா. அப்பாவை கூப்பிட்டு வந்தான். அப்பாவை கூப்பிட்டு வந்தான். அப்பாவை கூப்பிட்டு வந்தோடனே, சார் உங்க பையனுக்கு எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லி தர்றேன், ஆனா இந்த பையன் என்னடான்னா எலக்ட்ரிக் குட்டி எலக்ட்ரிக் குட்டின்னு மாத்தி மாத்தி சொல்றான் அப்படின்னா, நீங்களாவது பார்த்து ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க சார் அப்படின்னா. அப்ப அந்த சார் சொன்னாராம், சார் விட்டுருங்க சார், அவன் கெப்பா குட்டி அவ்வளவுதான் சார் அப்படின்னா. என்னவா அவன் கெப்பா குட்டி அவ்வளவுதான் அப்படின்னா. அட என்னடா இது, பிள்ளைக்கு ஸ்கூல்ல எலக்ட்ரிசிட்டி வரல, அப்பனுக்கு என்ன வரல, கெப்பாசிட்டி வரல. இவன் எலக்ட்ரிக் குட்டிங்கிறான், அவன் கெப்பா குட்டிங்கிறான். டேய் வாங்கடா அப்பாவும் பிள்ளை வாங்கடா ரெண்டு பேரும் ஹெச்எம் கிட்ட போலாம், பிரின்சிபல்கிட்ட போலாம் அப்படின்னு போனாங்க. பிரின்சிபல்கிட்ட போயிட்டு, சார் ஒரே தலைவலியா இருக்குது, எரிச்சலா வருது சார், இந்த பையனுக்கு எலக்ட்ரிசிட்டி சொன்னேன், அவன் எலக்ட்ரிக் குட்டிங்கிறான். என்ன எலக்ட்ரிசிட்டி சொன்னா அவன் எலக்ட்ரிக் குட்டிங்கிறான். அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்து என்னடான்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், கெப்பா குட்டிங்கிறான். அப்போ பிரின்சிபல் சொன்னாரா, சார் இதெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, நீங்க இதை தேவையில்லாம பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க அப்படின்னா. இதை பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க. அவனுக்கு எலக்ட்ரிசிட்டி வராம இருந்ததுக்கு காரணம் யாரு? அவருடைய தந்தையும் அவங்க ஸ்கூல் பிரின்சிபலும் தான். கல்வி நிலையங்கள், கல்வி கற்கும் இடங்கள் மிகவும் முக்கியமானவை. இந்த புத்தகம் என்பது இது முதன்மை, இது முதல் புத்தகம். நான் நினைக்கிறேன் அவர் இரண்டாவது புத்தகத்தை எழுத ஆரம்பித்திருப்பார் என்று நினைக்கிறேன். நாளை ஒரு நாள் வரலாற்றிலே தனதர்ஷன் இடம் பிடிப்பார், நிச்சயமாக இடம் பிடிப்பார். ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக இந்த சென்னையிலே வட சென்னை இளைஞர்கள் தங்களுடைய இளமையை எத்தனையோ லேடிஸ் காலேஜுகளுக்கு வெளியேவும், திரையரங்குகளுக்கு வெளியேவும், நடனங்களுக்காக வெளியேவும், கேளிக்கைகளுக்காக வெளியேவும், போதை பழக்கங்களுக்காக வெளியேவும், கெட்ட சவகாசங்களுக்காக வெளியேவும், திரைத்துறையில் நடிப்பதற்காக வெளியேவும், அதில் வாய்ப்பு கேட்டு வெளியேவும் திரிந்து கொண்டிருந்த போது ஒரு சின்ன இளைஞன் இவ்வளவு பெரிய எழுச்சியை முயற்சியை எடுத்து இவ்வளவு பெரிய தலைவர்களை சந்தித்து அதற்கு யார் மூலம் எப்படி புரோட்டோகாலை ஃபாலோ செய்து எப்படி அழைக்க வேண்டும் என்று இவ்வளவு பெரிய சிரமங்களை எடுத்து அதை பதிப்பு செய்து புரட்சியாளர் பழனி பாபா சொல்லி காட்டுவார். ஒரு புத்தகத்தை எழுதுவது என்பது ஒரு பிள்ளையை பெற்று எடுப்பதற்கான ஒரு வேதனை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது விளையாட்டான விஷயம் கிடையாது. ஏன் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்கான வேதனை. இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வரலாறாக மாறும். அந்த வரலாற்றில் வரலாற்றை படைத்தவராக இந்த தனதர்சன் நிச்சயமாக இடம்பெறுவார். அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பாதை அவருக்கு தெளிவாக இருக்கிறது. எங்கள் போன்ற எளிமையானவர்களுடைய ஒத்துழைப்பும் என்றைக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை படித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கடைசியாக ஒலிக்க வேண்டிய குரல் தீண்டாமை போராட்டம் என்று முடித்திருக்கிறார். கடைசியாக ஒலிக்க வேண்டிய குரல், ஒழிக்க வேண்டிய குரல் அல்ல, ஒலிக்க வேண்டிய குரல். ஒவ்வொரு இளைஞர்களுடைய குரல் சட்டமன்றங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஒடுக்கப்பட்டதற்கு பின்னால், ஒழிக்க கூடாது என்று அடக்கப்பட்டதற்கு பின்னால் ஒவ்வொருவருடைய குரல் ஒலிக்க வேண்டிய இடம் சட்டமன்றங்களும் பாராளுமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த புத்தகம் சொல்கிறது. ஒலிக்க வேண்டிய குரல் போராட்டம், நம்முடைய போராட்ட உணர்வு. அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்றார். அந்த போராட்டத்திற்கு இந்த புத்தகம் அழைக்கிறது. அப்படியே நாமும் தீண்டாமைக்கு எதிராக ஒலிக்க வேண்டிய குரல் என்று நம்முடைய பிரதிநிதித்துவத்திற்காக களம் காண்போம், களத்திலே உறுதியாக நிற்போம். இது போன்ற பல இளைஞர் படைகளை உருவாக்குவதற்கு தனதர்சனுக்கு உறுதுணையாக நிற்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.